ஹாய், இன்றைக்கி என் பிள்ளைங்க பால் கொழுக்கட்டை வேணும்னு கேட்டாங்க. ஓகே, பால் கொழுக்கட்டை செய்யலாம். செய்கிறது அப்படியே ஒரு வீடியோவாக போடலாமான்னு பார்த்துட்டு வீடியோ எடுத்திருக்கேன். எப்படி செய்கிறேன்னு பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மெஷர்மெண்ட்லாம் எடுக்கலை, நாங்கள் எதுக்கும் சும்மா குத்து மதிப்பாக போட்டு தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் நெய், வெது வெதுன்னு தண்ணி, கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுன்னு தண்ணி வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சேஃபுக்கு வேணுமோ கொழுக்கட்டை மாவு உருட்டிக்கலாம். உருண்டை சேஃபு நான் கொஞ்சம் உருண்டை சேஃபும் பாதிக்கு மேலே இந்த நீட்டு சேஃபும் உருட்டி எடுத்துக்கிட்டோம். தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கிட்டோம். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்து துருவி வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கவும் தண்ணியில் நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டைங்களை தனித்தனியாக ஒன்று ஒன்றா ஒ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எடுத்து போடணும். எடுத்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் லைட்டாக கரண்டி விட்டு கிண்டி பாருங்க. வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவுலேயே கொஞ்சம் மாவை கரைச்சி அதையும் சேர்த்து ஊற்றிக்கிட்டாச்சு. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து திக்காக வரும். வெள்ளைப்பாகையும் இதோட சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு பசும் ஒரு கிளாஸ் பசும்பால் ஊற்றிக்கிட்டேன். துருவி வச்ச தேங்காவையும் போட்டாச்சு. சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.